வணக்கம் நேர்களே. 12ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி இடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. புதிய உறவாலும் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய நல்ல நாள். மிதுனராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றலாம். கடகராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். பிறர் உதவிகள் தேவைப்படக்கூடிய சூழல் அமையும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம். சிம்மராசி நேர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பார்த்த உதவி ஒத்தாசைகள் நிச்சயம் உங்களை வந்தடையும். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். மன நிம்மதி கிட்டக்கூடிய சூழல் அமையும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். தைரியத்துடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, உங்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன நிம்மதியை தரும். இடமாற்றங்கள் ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேர்களே, எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களை வந்தடையும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய தொழில் வாய்ப்புக்கான சூழல் அமையும். இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் வெற்றிகள் நிகழக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உறவினர்கள் இடத்தே இருந்த கசப்புணர்வுகள் மறைந்து நட்பு பாராட்டுவார்கள். உங்களை சுற்றி பல நன்மைகள் நடப்பதை உணர்வீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். முயற்சிகள் தடைப்பட்டாலும் வெற்றி உண்டு. பொறுமை அவசியம். பிறரை நம்பாது சொந்த முயற்சியில் ஈடுபடுங்கள். நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி நேர்களே, உங்களின் தனித்திறமை வெளிப்படும். எனினும் அவதானம் தேவை. நெருப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களில் மிக அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வண்டி வாகனங்கள் செல்லும் போது பொறுமை அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். நிச்சயம் நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் அமையும். மீனராசி நேர்களே, உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். பொறுமை அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் வந்தாலும் முயற்சியால் வெல்லக்கூடிய சூழல் அமையும்.